கட்டின மனைவியா இருந்தா கூட அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லை, அனுமதி இல்லை அப்படின்னா புருஷனா இருந்தா கூட தொடுறதுக்கு அனுமதி இல்லை, உரிமை இல்லை. இதை புரிந்தவன் தான் உண்மையான ஆம்பளை. கல்யாண பேச்சுவார்த்தை வரைக்குள்ள, கல்யாணம் பண்ணிக்குள்ள, அது அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், லவ் மேரேஜா இருக்கட்டும், மாப்பிள்ளைக்கு என்ன சொத்து இருக்கு, என்ன வேலை இருக்கு, இதற்கு முதல் பழக்கம் எப்படி, குடிக்கிறானா குடிக்கலையா, ஸ்மோக் பண்றானா ஸ்மோக் பண்ணலையா, இதெல்லாம் அறிஞ்சுக்கிறத விட எவ்வளவு கார் வச்சிருக்கான், எவ்வளவு வீடு வச்சிருக்கான், எங்கெங்க போயிட்டு வச்சிருக்கான், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத விட ஒரு பெண்ணை பத்தி என்ன ஒப்பீனியன்ல இருக்கிறான், மனைவி கல்யாணம் பண்ணி வரப்போற மனைவியை பத்தி அவனோட மனநிலையில எப்படி பார்த்து வச்சிருப்பான், அப்படியான விடயங்களை அறிந்தா நல்லா இருக்கும். என்னப்பா கல்யாணம் பண்ண முதல் இதெல்லாம் எப்படிப்பா அறிகிறது அப்படின்னுக்குள்ள அவன் என்ன ஜாதி, என்ன ஊரு, எவ்வளவு சம்பளம் எடுக்கிறான், இதுக்கு முதல் எப்படி இருந்தான், என்னென்ன பழக்க வழக்கம் இருக்கு அப்படின்னு அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னா அதுக்கான சக்தி இருக்குன்னா இதையும் அறிஞ்சு கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ rithanya அவர்களுடைய டாபிக்கை பெரிய பெரிய சேனல்கள் பேசுறதே ரொம்ப அரிதா இருக்கு. அதுல நியூஸ் சேனல்கள் பேசுறாங்களே இல்லை. இப்ப நம்மள மாதிரி பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க சின்ன சின்ன நபர்கள்லாம் வந்து பேசிக்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கும் மிரட்டல் வர்ற மாதிரி நீ எல்லாம் சொல்றது என்ன சொல்ற, பொய்ய சொல்ற அப்படின்ற மாதிரி நான் வந்து rithanya குடும்பத்துல இருக்கிறவன், சித்தப்பாவோட மகனு, பெரியப்பாவோட மகனு அப்படின்ற மாதிரி கொமன்ல சில மிரட்டல்களோ சில விடயங்களோ வருது. அப்படி வந்த ஒரு விடயத்திற்கு இதுல ஒட்டுமொத்த மக்கள் சார்பாகவும் ஒரு தெளிவான ஒரு பதிலை வந்து சொல்லிக்க விரும்புறேன், கேள்விகளை கேட்க விரும்புறேன். சரியா? இது ஒண்ணு. அடுத்தது வந்து rithanya அவர்கள் டாபிக் பேசுறதன் மூலம் வருமானம் வருது, அதுக்காகத்தான் பல பேர் பேசுறாங்க அப்படின்னு வனிதா அக்கா உட்பட பல பேர் வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு சொல்லி கொண்டிருக்காங்கல்ல, அதற்கு உண்மையான ஒரு பதில் ஒண்ணு. இந்த விடயங்கள் இந்த காணொலியில வரும். இந்த வீடியோ போட காரணம், இன்னும் rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்கல. ரெண்டு நாள்ல ரிப்போர்ட் வரும்னு சனிக்கிழமை அவங்களுடைய தந்தையார் இன்டர்வியூல சொன்னாரு. அதாவது அவருக்கு ஐஜிட்ட ஐஜி அவர்கள்ட்ட அந்த கடு கடிதத்தை கொடுக்கக்குள்ள ரெண்டு நாளைக்குள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரி அவருடைய காணொலியில வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது லேப் ரிப்போர்ட், கால் ஹிஸ்டரி. இப்போ ரெண்டு நாளை தாண்டி எத்தனையோ நாட்கள் ஆயிடுச்சு. நாளைய விட்டா அங்கால வீக்கெண்டு, அதுக்கு அங்கால யார் பேசுவாங்க அப்படின்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு புரியல. சரி, யாருமே பேசாம இருக்கக்குள்ள அந்த தீ எரியக்கூடாது, மக்களோட தேடுதல் குறையக்கூடாது என்பதற்காக இந்த காணொலி என்னுடைய பங்குக்கு rithanya சகோதரிக்காக என்னால் முடிந்த ஒரு விடயம். இதற்கு ஆதரவு கொடுக்கிற இதயங்கள் அக்காமார், தங்கைமார், தம்பிமார் அனைவருக்கும், அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். முடிஞ்சா பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன இப்போ ரித்தன்யாவோட டாபிக்கை பல பேர் பேசுறதுனால இன்கமுக்காக அப்படின்ற மாதிரி வனிதா அவர்கள் உட்பட பல பேர் சொல்றாங்க, பல பேரோட மைண்ட்ல இருக்கலாம்.
உண்மை அப்படின்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு டைட்டில் போடுவோம் இல்ல, அதுல கேஸ் அப்படின்னு வந்தாலோ இல்ல பொதுவா ஒரு இஷ்யூ உண்டு, சென்சிட்டிவான விடயம் ஒன்று நடந்திருக்கு, அப்ப அந்த டாபிக் ஆங்கிலத்துல போட்டு, உதாரணத்துக்கு rithanya dowry case அப்படின்னு நான் வந்து போடுறேன்ல, ஆட்டோமேட்டிக்கா அதுல fifty five sixty percent income வழக்கமா வர்ற வீடியோக்கு வர்ற இன்கத்தை விட அது வந்து எடுத்துரும். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விடயம் ஒண்ணு. இதுக்காகவே பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கிலத்துல போட மாட்டாங்க, ரித்தன்யாவோட பேரை கூட தமிழ்ல தான் போடுவாங்க, அந்த கேஸ் அப்படின்றத போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முழு வருமானம் வரணும். நானும் சரி, என்ன போல ரிவ்யூ பண்ற பல பேருமே சரி, பிக் பாஸ் கேட்டகரியில இருந்து இந்த டாபிக்கை பேசுறவர்களும் சரி, அந்த விடயத்தை பண்ணல. எங்கள் நோக்கம் rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்கணும் என்பதுதான் முதன்மையான நோக்கம். என் சகோதரிக்கு என்ன நடந்திருந்ததா, நான் என்னத்தை பண்ணியிருப்பனோ, என்னுடைய உணர்வை எப்படி இருந்திருக்குமோ அப்படித்தான் நான் வந்து பண்றேன். ரெண்டாவது விடயம், இப்போ எனக்கு பொதுவா டனிஷ் டோக்கா இருக்கட்டும், இல்ல இந்த சேனல் Danni's view இருக்கட்டும், நான் நாலஞ்சு சேனல் வச்சிருக்கேன். அதுல எனக்கு ஒரு மூவாயிரம் ரெண்டாயிரம் வியூ வந்தாலே எனக்கு ஒரு பத்து டாலர் குறைஞ்சது வந்துடும். சரியா? ஏன்னா நான் வந்து பிக் பாஸ் டாபிக் பேசுறேன், இல்ல வேற சில நபர்களை பத்தி பேசக்குள்ள எனக்கு வந்து sixty to eighty percent வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸா இருக்காங்க. அப்ப அவங்க பார்க்கக்குள்ள எனக்கு வர்ற இன்கம் வந்து அதிகம். ஆனா இங்க rithanya அவர்களுடைய டாபிக்கை நான் வந்து புதுசா பேசுறேன். ஏன்னா நம்மளுடைய கேட்டகரியே பிக் பாஸ் அதை பற்றியது இல்ல அப்படின்னா இப்ப நம்ம கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசிருக்கோம். அப்ப நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள அவங்களுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லாம இருக்கும். அப்ப அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. இப்ப எனக்கு இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசினாலோ இல்ல பிக் பாஸை பத்தி பேசினாலோ எனக்கு ஒரு மூவாயிரம் வியூ வந்தாலே எனக்கு ஒரு பத்து டாலர் வந்துடும். ஆனா rithanya அவர்கள் டாபிக்ல எனக்கு எண்பதாயிரம் வியூ வந்ததுக்கு கூட இருபத்தஞ்சு இருபது டாலர் தான் வருது. சரியா? அப்ப என்னுடைய நோக்கம் வந்து நான் காசு ஏர்ன் பண்ணணும், இதன் மூலம் வியூ மூலம் காசு ஏர்ன் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இந்த பிள்ளைக்கு ஒரு நீதி கிடைக்கணும். அந்த நீதி கிடைக்கிறதுக்கு பல கோடி பேரோட நானும் ஒரு யூடியூபரா இருக்கேன். அப்போ அதுல ஒரு ஒரு பங்கு, ஒரு புண்ணியம் பண்ற பல பேர்ல நானும் ஒரு இதை பண்றேன் அப்படின்ற ரீதியில அந்த உணர்வு தான். சரியா? இத சொல்லிக்கிட்டு வர்றேன் விடயத்துக்கு. இவர் இந்த கமெண்ட் போட்டவர் வந்து எனக்கு போடல. இப்ப rithanya அவர்களுடைய டாபிக்கை பத்தி நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற பல பேர் வந்து பேசுறாங்க. அதுல ஒரு சகோதரர் வந்து rithanya அவர்களை பத்தி ஆரம்பத்திலிருந்து பேசி கொண்டிருக்காங்க, நீதிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து அவர் வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, இவர் வந்து rithanya அவர்களுடைய சித்தப்பா சித்தப்பாவோட மகனா அப்படின்னு, சரிங்களா? அப்ப அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, rithanya அவர்களுடைய பெரியப்பா மாட்டிக்கிட்டார் அப்படின்ற மாதிரி நீங்க போட்டிருக்கீங்க, Rithanya வுக்கு பெரியப்பா இல்ல சித்தப்பா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய ஒரு ஆதங்கத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஒரு பந்தி வந்து நிறைய எழுதியிருக்காரு, சரிங்களா? நீங்க வந்து இப்படி தப்பா மெசேஜ் பண்ணாதீங்க, தப்பா மிஸ்லீட் பண்ணாதீங்க, Rithanya வோட அப்பாவோட பேர் வந்து இது இல்லை அது அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களை ஆதங்கப்பட்டு போட்டிருக்காரு. அதுலயும் எனக்கு மிகவும் கோபமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இவர் சொல்றாரு, our family members are supporting my பெரியப்பா, அதாவது rithanya அவர்களுடைய அப்பா, family in all the way possible. எவ்வளவு தூரம் rithanya அவர்களுடைய அப்பாவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் நாங்க சப்போர்ட் பண்றோம். அதாவது rithanya அவரோட அப்பாவுக்கு இவங்க முழு சப்போர்ட் பண்றாங்களாம் அப்படின்ன மாதிரி. அதைத்தான் நான் தப்பு என்று சொல்றேன் ஆரம்பத்துல இருந்தேன். அந்த பிள்ளை rithanya அவர்கள் எழுபத்தெட்டு நாட்கள் நரக வேதனை ஆரம்ப அனுபவிச்சிருக்கு. இத்தனை பேர் இருந்தாலும் பெரியப்பா, சித்தப்பா, சித்தப்பாவோட பிள்ளை, உறவினர்கள், காசு பணம், அரசியல் சப்போர்ட் எல்லாம் இருந்து எழுபத்தெட்டு நாட்கள் அந்த பிள்ளைக்கு நடந்த அநீதிக்கு ஒருத்தன் ஒருத்தன் ஒரு ஆம்பளை இந்த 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 கவினன்ற தருதல தேவையில்ல, நீ விட்டுட்டு வாமா அப்படின்னு சொன்னானா, நான் இருந்திருந்தா அந்த குடும்பத்துல நான் ஒருத்தனா இருந்திருந்தா நான் அதை பண்ணியிருப்பேன். அவன் வீட்டை போய் இவனு வேணா ஒண்ணு வேணா வா தங்கச்சி அப்படின்ற மாதிரி நான் ஏன் வீட்டை கொண்டு வந்திருப்பேன். அதை பண்ண துப்பில்ல, அப்பா அப்பாவை தலை குனிய வச்சிடாதம்மா, ஆஹ் அப்பாவை தலை குனிய வச்சிடாதம்மா அப்படின்னா அவன் சிகரெட் சூடு வைப்பான், அவன் வந்து கேமரால எடுப்பான், பல த பாலியல் தொந்தரவு அவன் பண்ணுவான், அவனோட மாமியார் மாமனார் மென்டலியை அபியூஸ் பண்ணுவாங்க. அந்த பிள்ளை என்னை அந்த பிள்ளை என்ன எரும மாடா சூடு சொரணை இல்லாம இருக்கிறதுக்கு. ஆஹ் அப்ப அதுவும் அந்த பிள்ளை பணக்கார குடும்பத்துல இருந்த ஒரு பிள்ளை. அப்ப அந்த பிள்ளைக்கு இப்படி அநியாயம் நடக்கணும், அந்த பிள்ளைக்கு எல்லாமே ஒரு இப்படி இருந்திருக்கும். அப்ப அந்த பிள்ளையால யாரால யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, உறவினர்கள்ட்ட, பெரியப்பான் இருக்கோம், பெரியப்பாவோட மகன் அப்படின்னு இருக்கோம். அப்ப எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா, அப்பாவை தலைகுனிய வச்சிடாதம்மா. அந்த பிள்ளையோட மென்டல் இது எங்க போயிருக்கும்? எனக்கு ஒண்ணுமே இல்லையா, என்னோட வாழ்க்கை முடிஞ்சுதா, கல்யாணம் முடிஞ்சாலாம் முடிஞ்சுதான்னு நீங்க தான்டாப்பா அந்த பிள்ளைய இந்த முடிவுக்கு பண்ண ஃபர்ஸ்ட் தள்ளி இருக்கீங்க. நான் அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்குள்ள ஒருத்தனா இருந்திருந்தா என்னோட நடவடிக்கை வேற இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு அப்டேட் இப்படிப்பட்டவன் இப்படி பண்றான்னு rithanya அவர்கள் சொன்னது அந்த குடும்பத்துல நான் ஒரு உறவினரா இருந்திருந்தா நான் போய் பண்ணிருப்பேன், அவனை வேணாம் அப்படின்னு போட்டு அந்த பிள்ளையை கொண்டு வந்திருப்பேன். அதை ஏன்டா பண்ணல அப்படின்னு தான் நான் உட்பட பல பேர் வந்து எங்களுடைய கருத்துக்களை வைக்கிறோம். கல்யாணம் பண்றது முடிவில்லை, ஒரு கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னா அவன் தான் வேணும்ன்றது முடிவில்லை, அவன் சரியில்லை, வாழ்க்கை பிடிக்கலன்னா விட்டுட்டு வா. வாழ்றதுக்கு எத்தனையோ வருஷங்கள் இருக்கு, எத்தனையோ வழிகள் இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்கு.
நாங்க இருக்கோம் வா பிள்ளை அப்படின்னு சொல்றதா உண்மையான உறவு. அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, எந்த சொந்தமா இருந்தாலும் சரி, ஒருத்தனை ஒரு இடத்துல வாழ முடியலைன்னா விட்டுட்டு வா, நாங்க வாழ வைக்கிறேன் அப்படின்றதான். என்னாலும் என்னாலும் பரவாயில்ல, நீ அங்கதான் இருக்கணும், குடும்ப கௌரவம் முக்கியம் அப்படின்னா என்ன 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 இது? சோ அப்போ இதற்காக இத்தனை நாள் நாங்க குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். நான் ரித்தன்யாவோட அப்பாவுக்காகவும் பேசல, rithanya அவருடைய அம்மாவுக்காகவும் பேசல, நான் பேசுறது rithanya அவர்களுக்காக. அந்த பிள்ளையோட உணர்வுகள், வலிகள், கொடுமைகள், அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும் என்பதற்காகத்தான் நானும் சரி, என்னுடைய வீடியோ ஆதரவு கொடுக்கிற நீங்களும் சரி, ஒன்லி ஃபார் rithanya. சரியா? இவ்வளவு நாள் நம்ம பேசியும் ஒரு கமெண்ட், நீ பெரியப்பான்னு சொல்ற, அவர் சித்தப்பாப்பா. அதாவது என்னத்துக்கு அந்த சித்தப்பா வந்து நீ வந்து அப்பாவை தலைகுனிய வச்சிடாதம்மா அப்படின்ற மாதிரி விடயங்கள் வச்சிருப்போம். அல்ல நம்ம பெரியப்பா அப்படின்னு இருப்போம், அது பெரியப்பாவே இல்லையா சித்தப்பாவா. அப்ப இதுல கூட இந்த ஆள் என்னத்தை சொல்லுதுன்னா, நாங்கள் இப்ப வரைக்கும் பெரியப்பாவுக்கு அப்பவும் சப்போர்ட் பண்ணோம், இப்பவும் சப்போர்ட் பண்ணோம் ரித்தன்யாவோட அப்பாவுக்கு. நம்ம சொல்றது நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிருக்க வேண்டியது ரித்தன்யாவோட அப்பாவுக்கு இல்ல, ரித்தன்யாவுக்கு. rithanya அவர்களை வீட்டுக்குள்ள வர வச்சிருக்கணும், இல்ல உங்களை கூட்டு வீட்டுக்கு கொண்டே வச்சிருக்கணும். ஆஹ் அந்த பிள்ளைக்கு ஒரு பெரியதொரு சப்போர்ட்டா இருந்திருக்கணும். அது இல்லாத இந்த பிள்ளை இன்னைக்கு இல்லாம போயிருக்கு. இப்ப கூட இந்த கமெண்ட் பண்றீங்களே பிரதர், உங்ககிட்ட சொல்ற ஒன்னே ஒண்ணுதான். இப்ப நீங்க அந்த உங்களுக்கு இந்த இந்த அவர் சொல்றது வந்து உங்களுக்கு ஏதோ குத்துது, தப்பா பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணீங்கல்ல, முடிஞ்சா இப்ப வரைக்கும் ரித்தன்யாவோட டாபிக் வந்து அணையிற மாதிரி தான் கிடைக்கு, அணிஞ்சு கொண்டே போகுது. rithanya தரப்புல இருந்து ரித்தன்யாவோட அப்பாவும் அம்மாவும் இன்னொரு பேட்டி கொடுத்தா தான் பல பேர் அதை பற்றி பேசுவாங்க. உங்களால முடிஞ்சா நீங்க பிரஸ் மீட் எல்லாத்தையும் கொண்டு வந்து ரித்தன்யாவோட அப்டேட் என்னாச்சு, ஏன் வரல, என்ன இப்படி பண்றாங்க, இல்ல சோசியல் மீடியால என்னோட சித்தப்பாவை இப்படி சொல்றாங்க, என்னோட அப்பாவை இப்படி சொல்றாங்கன்னு எங்களையாவது கழுவி ஊத்துங்க பிரஸ் மீட்டை வச்சு. அப்ப அந்த ரித்தன்யாவோட பேர் வருது இல்ல, அதுக்காகவாவது rithanya அவர்களுடைய டாபிக் பல தடவை போகும். ஒரு நிமிடம் மக்களே, சரியா? சோ அப்ப அதுக்காகவாவது ரித்தன்யாவோட டாபிக் அணையாம அது இன்னும் ட்ரெண்டிங்ல போகும். ஒன்னு ரித்தன்யாவுக்காக குரல் கொடுக்கையாவது பிரஸ் மீட்டை வச்சு உங்க ஒரு இன்டர்வியூ கொடுங்க. இல்ல முடிஞ்ச வரைக்கும் இப்ப நம்ம பல சகோதரர்கள் பேசுறாங்கல்ல, அது மாதிரி யூடியூப் திறந்தோ இல்ல சோசியல் மீடியாலயோ பல மக்களை வந்து இன்னும் இந்த தீ அணையாத இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்க. இல்ல rithanya அவர்களுக்காக குரலை கொடுக்குறோம் இல்ல, நம்ம எல்லாமே வியூக்காக பண்றோம், இவனுங்க எல்லாம் தப்பா தப்பா சொல்றாங்க அப்படின்னு நம்மளை கழுவி ஊத்தி ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுங்க. அந்த தீ ரித்தன்யான்ற டாபிக் அந்த பிள்ளைக்கு நடந்த அநீதி அப்படியே அணையாம இருக்கும். ஏதாவது பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த கொமெண்ட்ல வந்து இப்படி இப்ப சொல்லக்கூடாது, இது தப்பா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இப்போ விதான ஒரு பிரயோசனமும் இல்லை. சரியா? நாங்கள் குரல் கொடுப்பது rithanya அவர்களுக்காக. சரியா?
நாங்கள் குரல் கொடுப்பது rithanya அவர்களுக்காக மட்டும்தான். rithanya அவர்கள் விடயத்துல rithanya பக்கம் அந்த பிள்ளையோட உணர்வுகள் குரல்களுக்கு யாருமே மரியாதை கொடுக்கல, அந்த பிள்ளையின் பக்கம் நிக்கல அப்படி என்பதுதான் எங்கள் ஆதங்கம். அப்படி நின்றுருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை இந்த அளவு இப்படி ஒரு மனநிலை வந்திருக்காது, இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு. சரியா? எனக்கு சித்தப்பா பையன் இருக்காரு, எனக்கு சித்தப்பா துணை இருக்காரு, அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாட்டி இங்க நான் வந்து நிப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த மனநிலை மாறி இருக்கும். அதான் இங்க நடக்கலையே. அதுக்கு அதுக்காகத்தான் இவ்வளவு நாள் இத்தனை பேர் பேசிக்கொண்டிருக்கோம். அப்படி பேசியும் அதுக்கப்புறம் நேற்று இப்படி ஒரு கமெண்ட் வருதுன்னா நெஞ்சு பொறுக்குது இல்லடாப்பா. ஆ மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து rithanya அவர்களுக்கு குரலை கொடுங்க. ஸ்ரீமதி அவர்களுடைய போல இது ஆகக்கூடாது என்றுதான் என்னுடைய மிகப்பெரிய வேதனை. நன்றி.